இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கும் கம்மி தான், ஒம்பதே கால் லட்சம் வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடோட டைப் வந்து அப்பார்ட்மெண்ட் டைப்பில் வரும். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். நீங்கள் மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்போது ரூபா மட்டும்தான். கம்மியான விலையில இந்த ஒரு வீடு மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க, பேசி முடிச்சுக்கலாம். லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மெயின் ஏரியாவிலே வந்துடும் உங்களுக்கு. பெரியாருக்கு பக்கத்தில், பெரியார் சரௌண்டிங்லேயே வந்துடும் உங்களுக்கு. தண்ணி பிரச்சனை கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. அவங்க மட்டும்.